ஒரு பெரும் மூச்சை விட்ட ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அந்த கதவை தாண்டி வெளியே காலெடுத்து வைத்தான். எப்பவுமே இங்கே திரும்பி வந்துடாத, கிஷன் அவன் முதுகுக்கு பின்னால் கத்தினான். உடனே அவனுடைய மற்ற ரிலேட்டிவ்ஸும் கீ கொடுத்த பொம்மை போல வாய்க்கு வந்ததை பேசி அவனை இன்சல்ட் செய்யத் தொடங்கினர். ஹரீஷுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. அவனும் அவனுடைய பெற்றோரும் இந்த ஃபேமிலிக்கு வெளியில் இருந்தனர். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை நாம் செலக்ட் பண்ணிக்கலாம், ஆனால் ரிலேட்டிவ்ஸை அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். மனதிற்குள் வலியுடன் நினைத்து கொண்ட ஹரீஷ் அங்கு வந்த டாக்ஸியை நிறுத்தி ஏறிக்கொண்டான். உண்மையில் ஹரீஷுக்கு அந்த ஃபேமிலியை திவாலாக்கும் எண்ணமெல்லாம் இல்லை. அவனுக்கு தேவை அவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்காக அவனிடமும் அவன் பெற்றோர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான். அதை பற்றி யோசித்த ஹரீஷ் கஷ்டப்பட்டு முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு டாக்ஸி ஜன்னலின் வழியே நியூயார்க்கை வேடிக்கை பார்க்க முயற்சி செய்தான். ஆனால் அவனையும் மீறி இரு கண்களிலும் கண்ணீர் உருண்டது. அவனுடைய மனது மிகவும் பாரமாக இருக்க கண்களை மூடி சீட்டில் சாய்ந்தான். அப்போது அவன் போன் அடிக்க அதில் சந்தனாவின் பெயர் தெரிந்தது. அவ்வளவு நேரம் மூச்சு காற்றுக்காக திணறிக் கொண்டிருந்தவனுக்கு கடவுளாக பார்த்து ஒரு தென்றல் காற்றை அனுப்பி வைத்தது போல இருந்தது. கண்களை துடைத்து கொண்டு அந்த போனை எடுத்தவன், சொல்லு பேபி என்றான். அவனுடைய வாய்ஸில் தெரிந்த வித்தியாசத்தை சந்தனா உடனே கண்டுபிடித்து விட்டாள். என்னாச்சு ஹரி, ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு என்று அவள் கேட்க ஹரீஷுக்கு ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் அவளிடம் கொட்டி விடலாமா என்று தோன்றியது. ஆனால் இப்பொழுதுதான் அவளுடைய குடும்ப பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பவளிடம் தன்னுடைய பாரத்தையும் சேர்த்து ஏற்றி வைக்க அவன் விரும்பவில்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேபி, ஊருக்கு வந்து இங்கே பழைய சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்தனா அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஹரீஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கூறினான். அப்படியா ஹரி, அங்கே எல்லாரும் அவ்வளோ பாசக்காரங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன். உன்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நானும் பார்த்த மாதிரி இருந்திருக்கோம், சந்தனா ஆர்வத்துடன் சொன்னாள். அவங்களெல்லாம் நீ பார்க்காம இருக்கிறதா நல்லது பேபி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அவளிடம் எதுவும் சொல்லவில்லை. எப்படி இருந்தாலும் உன் வில்லேஜ் ரிலேட்டிவ்ஸ் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல? ஹரீஷ் கிராமத்தைச் சேர்ந்தவன் என்று நினைத்து சந்தனா பேசிக்கொண்டிருந்தாள். தமிழ்நாட்டின் முக்கியமான பணக்கார குடும்பமான ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு நியூயார்க்கும் சென்னையும் முக்கியமான தொழில் நகரங்களாக இருந்தது. அவர்கள் பார்த்து கொள்ளும் கம்பெனிகளை பொறுத்து நியூயார்க்கிலும் சென்னையிலும் மாறி மாறி வசித்தார்கள். ஹரீஷுக்கு சென்னை, நியூயார்க் இரண்டுமே தண்ணீர் பட்ட பாடு. இது எதுவுமே சந்தனாவுக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் அவளிடம் சொல்ல முடியாமல் தவித்த ஹரீஷ் பேச்சை மாற்றினான். ஆமாங்க மேடம், நீங்க எதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு மறந்துட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க, கிண்டலாக கேட்டான் ஹரீஷ். இந்த கொஞ்ச நேரத்தில் அவனுடைய வாய்ஸை நார்மலாக மாற்றியிருந்தான். அதுவா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணனா அதான் உனக்கு கால் பண்ணேன். ஆமாம், நீ போன ஃபங்க்ஷன் நேத்தே முடிஞ்சிருக்கும்ல, அப்படின்னா நீ எப்போ திரும்பி வரப்போற? சந்தனா ஆர்வத்துடன் கேட்டாள். நீ இன்னைக்கு வீட்டுக்கு போய் தூங்குவியா? நாளை காலையில் நீ எந்திரிக்கும் போது நான் உன் முன்னாடி இருப்பேன், ஹரீஷ் சொல்ல அந்த பக்கம் சந்தனா மலர்ந்து சிரிப்பது இங்கு அவனுடைய மனக்கண்ணில் தோன்றியது.
எப்படி இருந்தாலும் சென்னைக்கு திரும்பிச் செல்லலாம் என்று ஏற்கனவே அவன் முடிவெடுத்திருந்தான். இங்கே அவனுடைய அப்பாவை டாக்டர் பிருந்தா நன்றாகவே பார்த்து கொண்டாள். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் அந்த ஹாஸ்பிட்டலிலேயே இருக்கட்டும் என்று முடிவெடுத்த ஹரிஷ் இப்போதைக்கு அவன் மட்டும் சென்னைக்கு போகலாம் என்று நினைத்தான். அதைத்தான் சந்தனாவிடமும் சொன்னான். அப்புறம் பேபி, கம்பெனி ஷேர்ஸை உன் பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் உன் ஃபேமிலி மெம்பர்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு? இப்போது ஹரிஷின் குரலில் ஆர்வம் வந்திருந்தது. ஐயோ, அதை ஏன் கேட்குற ஹரி, மரியாதைனா மரியாதை, எனக்கு அப்படி ஒரு மரியாதை. என் காலை தரையில் படவிட மாட்டேங்கிறாங்கன்னா பார்த்துக்கோயேன், அப்படியே நூற்றி எண்பது டிகிரிக்கு தலைகீழாக சேஞ்ச் ஆயிருக்காங்க. சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கல. சந்தனா சிரித்து கொண்டே சொன்னாள். கேட்கறதுக்கே குஜாலா இருக்கே. அப்புறம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நாய் வாலெல்லாம் இப்படி ஒரே நாளை நிமித்திர முடியாது. அதனால் இப்போ தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உன் பேரில் இருக்கிற ஷேர்ஸை எப்படியாவது எழுதி வாங்குறதுக்கு தான் இந்த ட்ராமாலாம். பாட்டி கேட்குறாங்க, பாட்டியோட பேரன் கேட்குறான்னு நீ பாட்டுக்கு ஏமாந்து எழுதி கொடுத்துறாத பேபி, ப்ளீஸ். ஹரீஷ் அவளை விளையாட்டு போல எச்சரித்தான். இதை நீ சொல்லணுமா ஹரி? இந்த கொஞ்ச நாளாக அவங்க செஞ்சதெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உன் ஃப்ரெண்டு என்னை நம்பி கொடுத்தது, அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதில் நான் கரெக்டாக இருப்பேன். சந்தனா உறுதியுடன் கூற ஹரீஷுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே எனக்கு போதும் சொன்ன ஹரீஷ் கொஞ்ச நேரம் அவளுடன் பேசிவிட்டு ஃபோனை கட் செய்தான். அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் சென்று அவனுடைய அப்பாவை பார்த்தவன் சென்னைக்கு கிளம்புவதாக கூறினான். அங்கு வீட்டில் என்ன நடந்ததோ என்று அவர்கள் கவலையுடன் பார்க்க ஹரிஷ் ஆறுதலாக கதிரின் கைகளை தட்டி கொடுத்தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, கூடி சீக்கிரம் திரும்பி வந்து உங்களை சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொன்னவன் பிருந்தாவிடம் அவன் பெற்றோர்களை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சந்தனாவிடம் ப்ராமிஸ் பண்ணியது போலவே அடுத்த நாள் சென்னைக்கு வந்து சேர்ந்தவன் உடனே ஆபீஸுக்கு செல்ல மனமில்லாமல் வீட்டிலிருந்தே நிகிதாவிற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். அப்போது அங்கே வந்த சந்தனா, ஹரி, நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே போய் ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு நீ ஃப்ரீயா இருந்தா நாம் அப்படியே டி நகரில் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா என்று கேட்டாள். ஹரீஷுக்கும் இருந்த மனநிலைக்கு அவளுடன் வெளியே சென்று விட்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. நீ கேட்டு நான் எதை மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், டென் மினிட்ஸில் ரெடி ஆயிட்டு வரேன் என்றவன் அவளுடன் புறப்பட்டான். கடை வீதிக்கு வந்த அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார்கள். சந்தனா ரொம்ப நாள் கழித்து சந்தோஷமாக இருந்ததால் கண்ணில் பட்ட கடைகளிலெல்லாம் ஏறி இறங்க ஹரீஷும் அவளுக்கு ஈடு கொடுத்தான். கடைசியாக ஒரு ஜுவல்லரி ஷாப் கண்ணில் பட சந்தனா அதற்குள் நுழைந்தாள். சரி, அவளுக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்ப்போம், இன்னைக்காவது அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம் என்று நினைத்த ஹரீஷும் அவளின் பின்னால் சென்றான். அங்கிருந்த ஒரு ஆரம் போன்ற நகை சந்தனாவின் கவனத்தை ஈர்த்தது. அதை பார்த்த ஹரீஷ், நீ அதை ட்ரை பண்ணி பார்க்கறியா என்று கேட்க சந்தனா ஆர்வத்துடன் தலையசைத்தாள். ஆனால் அதோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கே ஹரி, நாம சும்மா அதை பார்த்துட்டு மட்டும் போயிடலாம். சந்தனா சொன்னது அந்த சேல்ஸ்மேனின் காதிலும் விழுந்தது. ஓ, இவங்க அந்த கோஷ்டியா என்று மனதிற்குள் ஏளனமாக நினைத்தவன் ஹரிஷ் அந்த ஆரத்தை எடுக்கச் சொல்லி கை காட்டிய பிறகும் அதை எடுக்காமல் அலட்சியமாக அவர்களை பார்த்தான். சாரி, நீங்கள் அப்படியே தான் அதை பார்க்க முடியும். வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நகையை ஓப்பன் பண்ணி காமிப்போம். ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷலான ஆரம். அந்த சேல்ஸ்மேன் சொல்ல ஹரிஷ் அவனை கோபமாக பார்த்தான். நாங்கள் அந்த ஜுவல்லரியை வாங்க மாட்டோம்னு நீங்களா இப்படி முடிவுக்கு வந்தீங்க? அப்படியே இருந்தாலும் என் ஒய்ஃப் கழுத்தில் போட்டு பார்க்காம உண்மையாகவே அது எங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்கு தானே நீங்கள் ஷோரூம் வச்சுருக்கீங்க? ஹரிஷ் ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டான். உங்கள் குறுக்கு கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த நகையை நாங்கள் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் எடுத்து காட்டிட மாட்டோம். நீங்கள் கன்ஃபார்மாக வாங்குறேன்னு சொன்னால் மட்டும்தான் எடுத்து கொடுப்போம். அந்த சேல்ஸ்மேன் சொன்னதையே கிளிப்பிள்ளை போல சொன்னான். அப்போது எக்ஸ்கியூஸ் மீ, அந்த ஆரத்தை எடுத்து காமிங்க, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் என்று ஒரு பெண்ணின் சத்தமான குரல் கேட்டது. இதோ மேடம், நான் இப்பவே எடுத்து காமிக்கிறேன். இதுவரை அவர்களிடம் எடுத்து காட்ட மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்து கொண்டிருந்த அந்த சேல்ஸ்மேன் அதை வெளியில் எடுத்து புதிதாக வந்த அந்த பெண்ணின் கையில் பவ்யமாக கொடுத்தான். ஏற்கனவே இரண்டு நாட்களாக மன உளைச்சலில் இருந்த ஹரிஷ் இப்போது மொத்தமாக தன் கண்ட்ரோலை இழந்திருந்தான். பணம் கொடுத்து விலைக்கு வாங்காம யாருக்கும் அதை ட்ரை பண்ண கொடுக்க மாட்டோன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னீங்க என்று ஆத்திரத்தை அடக்கியபடி கேட்டான். ஆமா, ஏன்னா அது உங்களால் வாங்க முடியாது, அதனால சொன்னேன். அலட்சியமாக பதிலளித்த சேல்ஸ்மேன், ஆல்ரெடி உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன், நீங்களாம் எதுக்கு இங்கே வரீங்கன்னு எனக்கு தெரியாதா? இந்த நகையை போட்டு பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து பந்தாவாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு தானே என்று கிண்டலாக கூறினான். என்ன பேசிகிட்டு இருக்க நீ? நாங்கள் அப்படி தான் செய்ய போகிறோன்னு உனக்கு தெரியுமா? ஹரிஷ் அவனை முறைத்தபடி கேட்டான். பின்ன உங்களுக்கு நிஜமாவே அதை வாங்குற ஐடியா இருந்தா இந்நேரம் விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம்ல. சும்மா பேசிட்டு நிற்காம இடத்த காலி பண்ணுங்க, நான் அடுத்த கஸ்டமரை பார்க்கணும் என்று கூறிவிட்டு புதிதாக வந்த அந்த பெண்ணிடம் நகரப்போனான் சேல்ஸ்மேன். ஹரி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வேண்டாம், வா போகலாம். எப்படி இருந்தாலும் நாம் அதை வாங்க போகிறதில்ல. இப்போதைக்கு என்கிட்டையும் அவ்வளோ அமௌண்ட் இல்லை. ஹரீஷிடம் முணுமுணுத்த சந்தனா அவனின் கையை பிடித்து இழுத்தாள். அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்த ஹரீஷ் அந்த சேல்ஸ்மேனை பார்த்து சொடக்கு போட்டான். பின்பு தன் பாக்கெட்டில் இருந்த பிளாக் கார்டை எடுத்து கவுண்டரில் கொடுத்தவன், இந்த ஆரம் மட்டும் இல்லை, அந்த ரேக்கில் இருக்கிற மொத்த ஜுவல்ஸுக்கும் எனக்கு பில் போடுங்க என்றான். கவுண்டரில் இருந்த பெண் அதிர்ச்சியானாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், ஒன் மினிட் ப்ளீஸ் சார், நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க என்று கூறிவிட்டு அந்த ரேக்கில் இருந்த நகைகளை எடுத்து வைத்து பில் போடும் வேலையை தொடங்கினாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் கண்களில் கொஞ்சம் பயம் தெரிந்தாலும் ஹரிஷ் ஏதோ சீன் போடுகிறான் என்று நினைத்து முடிந்தவரை அலட்சியமாகவே நின்றான். பில் அமௌண்ட் கட்டியாச்சு சார், நான் ஜுவல்ஸை பேக் பண்ண சொல்கிறேன் என்று அந்த பெண் ரொம்ப மரியாதையுடன் ஹரிஷிடம் கார்டை திருப்பி தந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் தலைகுனிந்து நின்றிருந்தான். இன்னொரு பக்கம் சந்தனாவும் அதை பார்த்து திகைத்து போய் சிலையாக மாறியிருந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனை திரும்பி பார்த்த ஹரிஷ், ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு இருக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலேயே நீ ஃபெயில் ஆயிட்ட. வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வர்றவங்களையும் வாங்க வைக்கிறதுல தான் ஒரு சேல்ஸ்மேனோட டேலண்ட் இருக்கு. இப்படி வாங்க வர்றவங்களையும் ஓட வைக்கிறதுல இல்லை என்று சொல்ல அந்த சேல்ஸ்மேனால் குனிந்த தலையை நிமிர முடியவில்லை. அவனை அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, வா பேபி போலாம் என்று சந்தனாவின் கையை பிடித்து கொண்டு கம்பீரமாக வெளியே வந்தான். ஹரிஷ் கம்ப்ளைண்ட் செய்து தன்னுடைய வேலைக்கு உலை வைக்கவில்லை என்பதே அந்த சேல்ஸ்மேனுக்கு பெரிய நிம்மதியாக இருக்க அவன் அவர்களை பார்த்து நன்றியுடன் கும்பிட்டான். நான் அந்த ஆரத்தை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் நினச்சேன். நீ என்னடானா மொத்த ராக்கியும் வாங்கி வச்சிருக்க. சரி அதெல்லாம் விடு, உனக்கு ஏது இவ்வளோ காசு? சந்தனா கூர்மையான பார்வையுடன் கேட்க அப்போதுதான் அவளின் முன்னாலேயே தான் இப்படி செய்தது ஹரிஷுக்கு ஞாபகம் வந்தது. சச்சோ ஹரீஷ், இவ கூட இருக்கிறதே மறந்துட்டு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிட்டியடா. இப்போ இவ்வளோ வேற எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. சரி வழக்கமாக சொல்கிற பொய்யவே மெயின்டைன் பண்ணுவோம். முடிவெடுத்த ஹரீஷ் ஒரு சிரிப்புடன் அவளை பார்த்தான். பேபி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்னோடய ஓனருக்கு பெரிய டீல்ஸை முடிச்சு கொடுத்தா அதில் ஒன் பர்சன்ட் கமிஷனாக எனக்கு கொடுப்பாரு. இந்த வீக்கில் மட்டும் இந்த மாதிரி ரெண்டு மூணு டீல்ஸை முடிச்சு கொடுத்தேன். அதில் வந்த பணம் தான் இது. எப்படி இருந்தாலும் அதை வச்சு உனக்கு ஜுவல்ஸ் வாங்கி தரலான்னு தான் நினச்சேன். அதில் அந்த சேல்ஸ்மேன் கடுப்பேற்றவும் மொத்தமாக வாங்கிட்டேன் என்று சமாளித்தான். என்ன ஒன்று, அந்த ஓனரே அவன்தான் என்ற விஷயத்தை மட்டும் சந்தனாவிடம் மறைத்து விட்டான். சந்தனா அப்போதும் அவனை நம்பாமல் சந்தேகமாக பார்த்தாள். இப்போது அவளுக்கு இன்னும் குழப்பமாக இருந்தது. ஒரு முதலாளி எப்படி இவ்வளோ தாராளமாக இருக்க முடியும் யோசித்த அவள், ஹரீஷ் உண்மையை சொல்லு, ஏது இந்த பணம் என்று கேட்க ஹரீஷ் முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டான். அதான் சொன்னேனே பேபி என்று அவன் ஏதோ சொல்ல வரும்போது சரியாக அவனுடைய ஃபோன் அடித்தது. அப்பாடா, இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். எப்படியோ இவகிட்ட மாற்ற மாதிரி போகும்போதெல்லாம் யாரோ ஒருத்தர் கால் பண்ணி நம்மளை காப்பாற்றி விட்டுறாங்க. மனதிற்குள் சந்தோஷப்பட்ட ஹரீஷ் ஃபோனை எடுத்து பார்க்க அதில் அக்ஷராவின் பெயர் வந்தது. சொல்லுங்க அக்ஷரா என்று ஹரீஷ் சொல்ல அக்ஷராவின் பெயரை கேட்ட சந்தனா நெற்றியை சுருக்கினாள். ஹரீஷ், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? உடனே கடைக்கு வர முடியுமா? It's an emergency. அக்ஷராவின் குரலில் பதட்டம் தெரிந்தது. சந்தனாவை திரும்பி பார்த்தவன், இப்போ உடனே வந்தாகணுமா என்று கேட்டான். ஆமாம், இங்கே ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு, உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக தேவை சொன்ன அக்ஷரா அவனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் போனை வைத்து விட்டாள். ஹரீஷ் இப்போது என்ன செய்வதென்று புரியாமல் யோசித்தான். ஆசையாக கூட வந்த சந்தனாவை அப்படியே பாதி வழியில் விட்டுச் செல்லவும் அவனுக்கு மனதில்லை. அதனால் அக்ஷராவின் ஷாப்பிற்கு அவளையும் அழைத்துச் செல்லலாம் என்று அவன் முடிவெடுத்தான். அவர்கள் இருவரும் அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்தபோது எப்போதும் போல அங்கே ஒரு கூட்டம் வட்டமாக நின்று கொண்டிருந்தது. இந்த கடைக்கு எத்தனை தடவை வந்தாலும் இந்த ஒரு சீன் மட்டும் மாறதே இல்லை நினைத்தவன் சிரித்துக்கொண்டே கூட்டத்தை விலக்கிவிட்டு உள்ளே போனான். சந்தனாவிற்கு அந்த அட்மாஸ்பியரே புதிதாக இருந்தது. கூட்டத்தின் நடுவே அக்ஷரா ஒரு பழங்கால பளிங்கு சிலையை தீவிரமாக பரிசோதித்துக் கொண்டிருந்தாள். அந்த சிலை மார்பளவிற்கு மட்டும் இருக்க அதிலிருந்த முகம் ரோமானியர்களின் உருவத்தை ஒத்திருந்தது. இதை என்ன விலைக்கு வைக்கலான்னு நினைக்கிறீங்க?
அக்ஷரா அதை விற்க வந்தவனிடம் கேட்டாள். நான் வெளியில் விசாரிச்சப்போ இது ஒரு லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு அறுபதாயிரம் கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள். நான் வெளியில விசாரிச்சப்போ இது ஒரு லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு அறுபதாயிரம் கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள். ஹரிஷ், இந்த சிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அக்ஷரா கேட்கவும், அநேகமாக இது சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியை சேர்ந்ததாக இருக்கும்னு தோணுது. இங்கே பார்த்தீங்களா, இடையில யாரோ இதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணுன்னா ஆயிரத்தி அறநூறாவது வருஷத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன் சொன்ன ஹரிஷ் அந்த இளைஞனிடம் திரும்பி, இதுக்கு என்ன ரேட் சொன்னீங்க என்று கேட்டான். அதான் முன்னாடியே சொன்னேனே, அறுபதாயிரம் ரூபா. இன்னும் எத்தனை பேர் தான் இதே கொஸ்டினை கேட்பீங்க? அவனுடைய குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. சரி, நான் இதை வாங்கிக்கிறேன் ஹரிஷ் பட்டென்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். நான் இவ்வளோ நேரம் இதை ஃபேக்கு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ நிஜமாவே இது ஒரிஜினல் தானா? ஒரு கடைக்காரர் ஆச்சரியத்துடன் வாய்விட்டு சொன்னார். ஆனால் அக்ஷரா இன்னும் யோசனையுடன் தான் அந்த சிலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அந்த சிலையில் ஏதோ ஒன்று தப்பாக இருப்பதாக தோன்றியது. ஆனால் அது எது என்றுதான் தெரியவில்லை. அப்போது திடீரென்று சந்தனா ஹரீஷின் சட்டையை பிடித்து இழுத்தாள். உனக்கு இந்த பழங்கால பொருள் பற்றியெல்லாம் என்ன தெரியும்? எதுக்கும் கவனமாறு என்று கூறினாள். அங்கிருந்த பழங்கால பொருட்களை பற்றி சந்தனாவிற்கு எதுவும் தெரியாதென்றாலும் பின்னால் கடைக்காரர்கள் பேசிக்கொண்டிருந்தது அவள் காதில் விழுந்தது. அது அவளை பதட்டப்படுத்தியது. ஏற்கனவே நகைக்கடையில் ஹரீஷ் செய்ததற்கான விளக்கமே இதுவரை அவளுக்கு கிடைக்கவில்லை. இப்போது இங்கு நடப்பதெல்லாம் பார்க்க அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. கவலைப்படாத சந்தனா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும், ஹரீஷ் அவளிடம் மெதுவாகச் சொன்னான். இந்த கடைக்குள் நுழைந்தவுடனே ஹரீஷிடம் வந்திருந்த மாற்றத்தை சந்தனா கவனித்திருந்தாள். எப்போதும் அவளிடம் விளையாட்டுத்தனமாக இருக்கும் அவனுடைய முகம் இப்போது சீரியஸாக மாறியிருந்தது. இரண்டு வருடங்களாக பெரிதாக எந்த உணர்வையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் விட்டேத்தியாக வாழ்ந்த ஹரிஷா இது என்று அவளுக்கு தோன்றியது. அவள் மீது பொழியும் காதல், அவளுடைய குடும்பத்தினர் அவமானப்படுத்தும் பொழுது வெளிப்படுத்தும் கோபம், இதோ இப்போது அவன் காட்டும் தீவிர முகம் என்று இந்த சில மாதங்களில் அவன் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக அவளை ஆச்சரியப்படுத்தினான். இருந்தாலும் இந்த பழங்கால பொருட்கள் விஷயத்தில் ஹரீஷுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்த சந்தனா, இங்க இருக்கிற எல்லாரும் அதை ஃபேக்குன்னு சொல்றாங்க, எதுக்கும் நீ கொஞ்சம் நல்லா பாரு, நீ பாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்ற, சந்தனா அவனை எச்சரித்தாள். என்னை நம்பு சந்தனா என்று ஹரிஷ் ஒற்றை வரியில் முடித்து கொண்டான். ஹரி சொன்னதை கேட்டு உற்சாகமடைந்த அந்த இளைஞன், உண்மையிலேயே உனக்கு நல்ல டேஸ்ட் என்றான். அக்ஷரா, இந்த பொருளுக்கான விலையை நான் கொடுக்குறேன் சொன்ன ஹரிஷ் அவனுடைய கார்டை எடுத்து நீட்டினான். உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுதா ஹரிஷ்? இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பாருங்க, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க அக்ஷரா கவலையுடன் சொன்னாள். அதற்காக அவள் ஹரிஷை நம்பவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. இந்த விஷயத்தில் அவன் நிறைய முறை தன்னை நிரூபித்து விட்டான். ஆனாலும் அவளுக்கு அந்த ஐட்டத்தின் மீது ஏதோ ஒரு சந்தேகம் மிச்சமிருந்தது. நீங்களுமா இன்னுமே என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். அதன் பிறகு அக்ஷரா எதுவும் பேசவில்லை. இப்போது அந்த இளைஞன் அவனுடைய பேக்கில் இருந்து ஒரு வளையலை எடுத்தான். அதை பார்த்ததும் அக்ஷராவின் கண்களில் வெளிச்சம் வந்தது. நீங்க இதையும் விற்க ஆசைப்படுறீங்களா என்று கேட்டாள். அக்ஷராவின் கண்களில் தெரிந்த உற்சாகத்தை பார்த்தவுடன் எல்லோரும் அந்த வளையலை உற்று நோக்கினர். இந்த வளையல் எனக்கு எதேச்சையாக கிடைச்சது. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இதை நான் கொடுக்குறேன் சொன்ன அவன் அந்த வளையலை பத்திரமாக டேபிளின் மீது வைத்தான். அந்த வளையலின் நடுப்பகுதியில் வித்தியாசமான வடிவத்தில் ஒரு பெரிய ஸ்டோன் இருந்தது. அக்ஷராவின் ரியாக்ஷன் உடனே சீரியஸாக மாறியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் திரும்பவும் தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். இந்த வளையல் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அந்த கல் எமரால்டா இல்லை டோர்மலினா சரியாக தெரியலையே, ஆனால் அந்த கல் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்கே, அப்படி அது பழங்காலத்து பொருளாக இல்லைனா இதுக்குன்னு இருபத்தையாயிரரூவா கொடுக்கறது வேஸ்ட் என்று அவர்கள் பேசுவதை கேட்ட அந்த இளைஞன் உடனே அந்த வளையலுக்கான மொத்த அமௌண்ட்டையும் தருமாறு அக்ஷராவை கட்டாயப்படுத்தினான். நான் சொன்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லாட்டி நான் வேறு கடையை பார்த்துக்கிறேன் என்று அவன் கூறினான். அக்ஷரா அந்த வளையலை கவனமாக பார்த்தாள். ஒரு பக்கம் அவளுக்கு அந்த வளையல் பிடித்திருந்தாலும் அதற்கு அவன் சொன்ன விலை அதிகமாக தெரிந்தது. நான் அதை ஒரு டைம் பார்க்கலாமா? ஹரிஷ் அவளிடம் கேட்டான். தாராளமாக பார்க்கலாம், ஆனால் நான் சொன்ன ரேட்டுக்கு ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன் அந்த இளைஞன் முந்திக் கொண்டு சொன்னான். ஹரிஷ் அந்த வளையலை வாங்கி முதலில் எல்லா ஆங்கிளிலும் வைத்து பார்த்தான். அந்த கல்லை தலைக்கு மேல் உயர்த்தி சூரிய வெளிச்சத்தில் அது எப்படி தெரிகிறது என்பதை கவனித்தான். அதன் பிறகு தன் காதுக்கு பக்கத்தில் வைத்து அதை ஆட்டி பார்த்தான். ஃபைனலாக அக்ஷராவின் பக்கம் திரும்பி அவன், நீங்கள் இதை தாராளமாக வாங்கலாம், அந்த ரேட்டுக்கு வர்த்து தான் இது என்றான். ஹரி, என்ன நீங்கள் அக்ஷராவே ஒரு எக்ஸ்பர்ட்டு, அவங்களுக்கு போய் ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தனா சங்கடத்துடன் சொன்னாள். அக்ஷராவின் குடும்பத்திற்கு ஆன்டிக் பிஸ்னஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பது சந்தனாவிற்கு தெரியும். அவளே ஒரு விஷயத்தை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஹரிஷ் அதை வாங்கலாம் என்று உறுதியாக சொன்னது அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. இல்லை, எனக்கு ஹரிஷ் மேலே முழு நம்பிக்கை இருக்கு.
அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே அக்ஷரா சொல்ல சந்தனா திகைப்புடன் பார்த்தாள். அவள் அவனுடன் மூன்று வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஹரிஷுக்கு இப்படி பழங்கால பொருட்களை மதிப்பிடும் திறன் இருப்பது அவளுக்கு இதுவரை தெரியாது. ஆனால் அங்கிருந்த கடைக்காரர்கள் வளையல் விஷயத்தில் ஹரிஷின் கணிப்பு தவறாகிவிட்டது, அவனால் இந்த முறை கண்டிப்பாக அக்ஷரா நஷ்டமடையப் போகிறாள் என்று பேசிக்கொண்டனர். ஹரிஷின் காதிலும் அந்த பேச்சுக்கள் விழுந்தது. அவர்களை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், இங்கிருக்கிற யாராவது மோஷி அப்படிங்கிற பழங்குடியின மக்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்று கேட்டான். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தெரியாது என்று தலையாட்டினார்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவோட வடபகுதியில் வாழ்ந்தவங்க. இயற்கையாக அவங்களுக்கு கிடைக்கிற கற்களில் வித்தியாசமாக இருக்கிறத தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நகைகள் செஞ்சு போட்டுக்குவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கற்கள் மேலே அவங்களுக்கு நிறைய நம்பிக்கைகளும் இருந்துச்சு. நான் இதை அந்த மக்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற பகுதிகளில் இருக்கிற குகை ஓவியங்களில் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லோட தன்மை மாறாமல் அப்படியே இருக்க சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த கல் இன்னுமே புதுசு மாதிரி இருக்குது. அநேகமாக இதுக்கு ஜோடியாக இன்னொரு வளையல் இருக்கணும். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து அந்த வளையலும் கிடைச்சதுன்னா ரெண்டையும் சேர்த்து ஈஸியாக மூணு லட்சத்துக்கு மேலே விற்கலாம். அதுக்கு மேலே எவ்வளோக்கு வேணாலும் விற்கிறது நம்ம திறமையை பொறுத்தது. அவன் சொன்ன விவரங்களை எல்லோரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டனர். அக்ஷரா ஏன் அவனை இந்த அளவிற்கு நம்புகிறாள் என்பது சந்தனாவுக்கு புரிவது போல இருந்தது. அவள் ஹரிஷை ஒரு வெறுமையுடன் பார்த்தாள். இத்தனை வருடங்களில் அவனை அவள் முழுதாக தெரிந்து கொள்ளவே இல்லை என்று தோன்றியது. சடனாக ஹரிஷ் அவளுக்கு தெரியாத ஒரு அந்நியனாக தோற்றமளித்தான். அப்படின்னா சரி, நான் இவர் கேட்ட பணத்தை கொடுத்துட்றேன் சந்தோஷமாக சொன்ன அக்ஷரா அந்த இளைஞனுடைய அக்கவுண்டிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை டிரான்ஸ்ஃபர் செய்தாள். எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் போதும்னு நான் எப்போ சொன்னேன்? விற்க வந்தவன் கேட்க அக்ஷரா அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். எனக்கு வளையலுக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், நீங்கள் இன்னும் எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தரணும் அவன் சீரியஸாக சொன்னான். சார் என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நான் ஏற்கனவே உங்களுக்கு பணத்தை மாற்றி விட்டுட்டேன். இப்போ போய் அது பத்தாது இன்னும் வேணும்னு சொல்கிறீங்க? அக்ஷரா கடுப்புடன் கேட்டாள். அவர் சொன்னதை நீங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. ரெண்டு வளையலும் சேர்ந்து மினிமம் த்ரீ லேக் ருபீஸ் போகும்னு சொன்னார். இப்போ ஒன்று மட்டும் இருக்கிறதுனால நான் பெரிய மனசு பண்ணி ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் லாபம் வச்சு விற்றுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். கண்களில் பேராசை மின்ன கூறினான். ஒரு விலையை சொல்லிவிட்டு அதன் பிறகு திரும்பவும் மாற்றி பேசுவதற்காக எல்லோரும் அந்த இளைஞனை திட்ட ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த இளைஞன் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், என்னோட விலை ஒன் லேக் தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி நாம் இந்த டீலை கேன்சல் பண்ணிக்கலாம் என்று திமிராக கூறினான். அக்ஷராவுக்கு அதை கேட்க வருத்தமாக இருந்தது. ஹரீஷ் சொன்னது போல அந்த இன்னொரு ஜோடி வளையல் கிடைத்தால் மட்டுமே அந்த அளவுக்கு விலை போகும். அவன் அதை பற்றி எக்ஸ்பிளைன் செய்ததிலிருந்து அவளுக்கு அதன் மீது ஒரு ஆர்வம் வந்திருந்தது. அதற்காக அந்த இளைஞன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் செல்ல அவளுக்கு விருப்பமில்லை. அப்படின்னா நாங்கள் அனுப்பின அமௌண்ட்டை திரும்ப எங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நீங்கள் இந்த கடையை விட்டு வெளியே போகலாம், அக்ஷரா இறுக்கமான குரலில் சொன்னாள். பிஸ்னஸ்க்கென்று அவர்கள் சில எத்திக்ஸை கடைபிடித்தார்கள். அதன் அடிப்படை கூட தெரியாமல் வியாபாரம் பேச வந்திருந்த அந்த இளைஞனை அவள் அடியோடு வெறுத்தாள். நான் பிஸ்னஸ் பேசும்போது எனக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஒரு தடவை பணம் என் பாக்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா அதை நான் திரும்பவும் வெளியில் எடுக்க மாட்டேன். அந்த இளைஞன் மறுபடியும் அலட்சியமாக பதிலளித்தான். அவன் முகத்தில் ஒரு வில்லனுக்கான சிரிப்பு இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்கள் அந்த இளைஞன் நடந்து கொண்ட விதத்தை கண்டு எரிச்சல் அடைந்தார்கள். டீல் கேன்சல் ஆச்சுன்னா பணத்தை திருப்பி தர்றதான நியாயம். இவனை இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சரியா வரும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அதற்கு மேல் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியாத அக்ஷரா, செக்யூரிட்டி நீங்க உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, பணத்தை கொடுக்காம இவன் எப்படி இங்கிருந்து போறான்னு பாத்திரலாம் என்று சத்தமாகச் சொன்னாள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. அவன் மெதுவாகச் சென்று அந்த இளைஞனின் தோளை தட்டினான். என் பிரதர், பிஸ்னஸ்னா ஒரு நியாயம் வேண்டாமா? நீங்கள் தான் அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்க. பணம் வாங்குற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு அப்புறம் முடியாதுன்னு மாற்றி பேசுகிறீங்க. சரி, அது கூட ஓகே. டீல் வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக கேட்டான். முதல்ல என் மேலே இருந்து கையெடுறா. நான் யாருன்னு தெரியுமா? என் பேர் ரூபன். இந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் என்னோட கசின் நீரஜ் ரவிச்சந்திரனை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லிக்கொண்டே ஹரிஷின் கையை அவன் தள்ளிவிட முயற்சித்தான். ஆனால் ஹரிஷுடைய பிடி இறுக்கமாக இருக்க அந்த ரூபன் அதிலிருந்து விடுபட போராடினான். அப்போது அவனுடைய பேக்கிலிருந்து சில பழங்கள் கீழே விழுந்து உருண்டது. என்னதெல்லாம்? ஹரிஷ் அந்த பழங்களை பார்த்து கேட்டான். அதை கவனிக்காத ரூபன், நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால என்னை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது. நான் இப்போவே என்னோட அண்ணனை கூப்பிடுறேன். அவர் மட்டும் இங்கே வந்தாருன்னா உங்கள் எல்லாரோட நிலைமையும் அதோ கதிதான். ரூபன் ரொம்பவே நம்பிக்கையுடன் கூறினான். அடுத்து என்ன நடக்குமோ என்று எல்லோரும் யோசிக்க அந்த இடமே அமைதியாக இருந்தது. இது யாரோட இடங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் இருக்கிற இடத்துல என்னோட ரூல்ஸ் படி தான் பிஸ்னஸ் நடக்கணும். பிடிவாதமாக சொன்ன ரூபன், நீரஜ் அண்ணாவோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று ஹரிஷை பார்த்து நக்கலாக கூறினான். அவனை பிடிச்சு முதல்ல வெளியே தள்ளுங்க, அக்ஷரா கோபமாக சொன்னாள். எவ்வளோ திமிர் இருந்தா நான் விடுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் விடாம பிடிச்சிருப்ப. ஒரு வழியாக ஹரிஷின் பிடியில் இருந்து வெளிவந்து ஒரு அடி பின்னால் நகர்ந்து நின்ற ரூபன் கத்தினான். வேகமாக அவனுடைய போனை எடுத்து கான்டாக்ட் லிஸ்டில் இருந்த ஒரு நம்பருக்கு கால் செய்தான். அதன் பிறகு அவர்களை திரும்பி பார்த்தவன், நீங்க எல்லாரும் தேவையில்லாத பிரச்சனையில தலையை கொடுத்துருக்கீங்க, இப்போ என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க, விரலை நீட்டி எச்சரித்தான். அந்த பக்கம் நீரஜ் போனை எடுத்தவுடன், நீரஜ் அண்ணா, இவங்க என்னை சுத்து போட்டுட்டாங்க, நீங்க உடனே அக்ஷரா ஆன்டிக்ஸ் ஜுவல்லரிக்கு நம்ம ஆளுங்களை அனுப்புங்க, அப்பதான் நம்ம யாருன்னு இவங்களுக்கு புரியும் என்று அவசரமாக சொன்னான்.
இந்த தடவை என்னத்தை பண்ணி தொலைச்ச?
என்ற நீரஜின் ஆழமான வாய்ஸை அங்கிருந்த எல்லாருமே தெளிவாக கேட்க முடிந்தது. ரூபன் நீரஜ் போன்ற ஒரு ஆளிடம் ஹெல்ப் கேட்கிறான் என்றவுடன் அவர்கள் பதட்டமடைந்தார்கள். சிலர் அப்போதே கதவை நோக்கி நடக்கத் தொடங்கியிருந்தார்கள். இங்கிருந்து யாரும் வெளியே போகக்கூடாது, நீங்க ஒவ்வொருத்தரும் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், ரூபன் கத்தினான். எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமான அவன் இப்போது தன்னை ஒரு விக்டிமாக காட்டிக்கொள்ள முயற்சித்தான். அண்ணா, நான் இங்கே ரெண்டு பழங்கால பொருட்களை விற்க வந்தேன். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை ஏமாத்த பார்க்குறாங்க. அது ஏன்னு தட்டி கேட்டால் காசை கொடுத்துட்டு இங்கிருந்து போக சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? அப்பாவியான குரலில் அவன் கேட்டான்.
நீ ஒன்றும் பயப்படாத, நான் அங்கே வந்துக்கிட்டே இருக்கேன்.
நீரஜ் கத்தியது இப்போதும் தெளிவாக வெளியில் கேட்டது.
என் பேரை சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி செய்கிற தெனாவட்டு யாருக்கு இருக்குன்னு இப்போவே நான் பார்த்தாகணும்.
சொன்ன நீரஜ் உடனே அங்கு செல்ல கிளம்பினான். அதே நேரத்தில் இங்கே ரூபனும், எல்லாரும் கேட்டீங்கல்ல, உனக்கு ஏதாவது சென்ஸ் இருந்தால் நான் கேட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணு, இல்லாட்டி நீரஜ் உன்னையும் இந்த கடையையும் சும்மா விட மாட்டான் என்று அக்ஷராவை வெளிப்படையாகவே மிரட்டினான். அக்ஷராவிற்கு கோபமாக வந்தது. அவளால் பேசக்கூட முடியவில்லை. அக்ஷரா, பேசாமல் அவன் கேட்ட காசை கொடுத்துருமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவன் சொன்ன மாதிரி அந்த ரவுடி பையன் இங்கே வந்தா உனக்கு தான் சிக்கலாகும் என்று அங்கிருந்தவர்கள் அக்ஷராவிற்கு அட்வைஸ் செய்ய தொடங்கினர்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.